கடந்த 25ஆம் தேதி படகை பார்க்கறதுக்கு மயிலட்டி துறைமுகம் ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பி 14 பேர் கொண்ட குழு வந்து மயிலட்டி துறைமுகத்தில் அந்த படகை பார்த்துட்டு, இந்த படகுகளுக்கு பின்னாடி 50க்கு மேற்பட்ட படகுகள் வந்து அடுக்கி வச்சிருக்கப்பட்டு அந்த படகுகளை எல்லாம் அப்புறப்படுத்தினா இந்த படகுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கு. ஏற்கனவே இந்த படகுகளை இழந்து இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. அதனால இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து அந்த விடுதலையான படகு 7 படகையும் எடுக்கிறதுக்கு, இதுக்கு இலங்கை அரசாங்கம் அந்த படகுகளை அப்புறப்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் அந்த படகுகளை எடுக்க முடியும். அதுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்யணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
இதேவேளை அகில இலங்கை தொழிலாளர் சங்க கூட்டமைப்பு யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
கச்சதீவு விவகாரத்தை பற்றி அரசியலிலே குதித்த விஜய் அவர்கள் இங்கே செய்யப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு, இந்தியா இது ஏன் இந்த ஒப்பந்தத்தை செய்தது, அதிலிருந்து ஏன் விலகி கொண்டது என்ற கருத்துக்களை கண்டறியாமல் அல்லது கேட்டறியாமல் கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தம் என்று சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுவதற்குத்தான். அது ஒரு அரசியல் நாடகம். அவர் போன்ற பழைய அரசியல்வாதிகளும் இந்த வார்த்தைகளை அரசியல் தேர்தல் காலங்களிலே பயன்படுத்தி வருவது ஒரு வழக்கமான ஒரு விடயம். மீனவர்களை ஏமாற்றி முடிஞ்சளவு இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு நாடகமே தவிர மற்றபடி எந்த விடயமும் அங்கே இல்லை. இழுவமடை தொழிலை நிறுத்த சொல்லி நாங்கள் தொடர்ந்து சொல்லுகின்றோம். அதற்கு கச்சதீவு பரிகாரமாக முடியாது, கச்சதீவை சொல்லி ஏமாற்றவும் முடியாது. இவருக்கு பெருமதி வாய்ந்த எமது வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, அதை எப்பொழுதும் எங்களால் விட்டுத்தர முடியாது என்று பதிலளித்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது.